நிறைய பேர் அழகா இருப்பாங்க, நல்லா வெயிட் போட்டிருப்பாங்க, ஆனா முகம் மட்டும் லட்சணம் இல்லாம இருக்கும். பள்ளம், முகத்துல வந்து பள்ளம் விழுந்து. அதுக்கு என்ன காரணம்? இப்போ ரெகுலரா என்ன வீடியோ பார்க்கணும்னு தெரியும். போன மாசம் ஆறாம் தேதி மிஸ்டர் மதுரை காம்படிஷன் இருந்துச்சு, மிஸ்டர் தமிழ்நாடு இருந்துச்சு. அதுக்காக பதிமூணு கிலோ குறைச்சேன். சரி, யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிட்டமேன்றதுக்காக டயட்டை மெயின்டைன் பண்றதுனால இந்த கன்னத்துல வந்து சலை போடாம அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன். ஆனா இயல்பாகவே அந்த கண்ணை ஒட்டி போனதுக்கு என்னங்க காரணம்? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு நடிகர் சித்தார்த் இருக்காப்புல, அவருக்கு பாருங்களேன், ஆள் அழகா இருப்பாப்புல, ஆனா முகம் மட்டும் இந்த இடத்துல பள்ளமா இருக்கும். அது காரணம் இப்படி மல்லாக்காவே படுக்கிறது. ஸோ இந்த மெத்தட்ல படுக்கிறது அந்த ஒரு முக்கிய காரணம். அப்போ படுக்கும்போது இந்த மாதிரி ஒரு பக்கமா படுத்தீங்கன்னா இந்த நீங்க ஒல்லியா இருந்தாலும் கண்ணு அழகா இருக்கும் பாக்குறதுக்கு. எந்த டைரக்ஷன்ல பார்த்தாலும் அழகா இருக்கும். நீங்க இப்படியே படுத்து உங்களுக்கு பழகிட்டீங்க, உங்களுக்கு அது சுகமா இருக்குன்னா முகம் அசிங்கமா தான் இருக்கும். நீங்க என்ன சாப்பிட்டாலும் இதை ஃபாலோ பண்ணி பாருங்க. அதுக்காக ஒரு பக்கமே படுக்கக்கூடாது, மாத்தி மாத்தி குப்புறக்காவும் படுக்கக்கூடாது. அது தவறான விஷயம். Thank you.